நேற்று வந்து goat படம் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு பார்த்துட்டு அதோட எக்ஸைட்மெண்ட்டில் என்ன பண்ணிட்டேன்னா வந்து நைட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ ஏஎம் ஓகேவா. ஸோ மலேசியன் டைமில் வந்து ரெண்டு மணிக்கு வந்து டக்கு டக்குன்னு ஒரு ஒரு வீடியோவை தயார் பண்ணி அந்த வீடியோவில் வந்து நம்மளுக்கு என்னென்ன தோணுச்சோ அதெல்லாம் பேசி வந்து போட்டாச்சு. ஆனால் வந்து அதில் டீட்டெயிலாக வந்து என்னால் எதுவுமே சொல்ல முடியல. ஸோ அது எனக்கு கொஞ்சம் சேடாகவே இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஸ்பாய்லர் கொடுக்கக்கூடாது ஒன்று. ஏன்னா வந்து நம்ம ஸ்பாய்லர் கொடுத்தா இன்றைக்கி தான் வந்து செகண்ட் டே, நேற்று வந்து ஃபர்ஸ்ட் டே, இன்றைக்கி செகண்ட் டே. I think சாட்டர்டேல தான் வந்து நிறைய பேர் ஃபேமிலியோட போவாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்பாய்லர் கொடுக்குற ரிவ்யூ பண்ணுறேன்னு ஸ்பாய்லர் கொடுத்து அது வந்து நல்லா இருக்காது பாருங்கள். ஸோ அதனால தான் வந்து நான் நிறையா விஷயங்கள் வந்து சொல்லலை. ஆனால் படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து தாராளமாக தேட்டரில் போய்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு எப்படி சொல்ல போகிறேன்னா, ரெண்டு ஒரு ரிவ்யூன்னு வந்துட்டாக்கா வந்து நீங்கள் வந்து பாசிட்டிவாகவும் சொல்லணும், நெகட்டிவாகவும் இருக்கணும். கண்டிப்பாக நெகட்டிவ் இல்லாத திரைப்படங்களே இருக்காது. ஸோ அதனால் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவை வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் வந்து தளபதி தான். ஓகே, ஸோ இந்த படத்தை வந்து பயங்கரமாக தாங்கி பிடிச்சிருக்காரு. இன்னொன்று வந்து இந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பெர்ஃபார்மன்ஸு எந்த வகையில் பெர்ஃபார்மன்ஸ்னால் அது சொன்னாலும் ஸ்பாய்லர் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. யாரும் எதிர்பார்க்கல. ஒரு ரெண்டு திரைப்படங்களில் வந்து இதே மாதிரியான ஒரு ஷேடு உள்ள ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு இதுக்கு முன்னாடி. பட் இந்த படத்தில் வந்து ரொம்ப நாட்கள் கழித்து அவர் அந்த மாதிரி ஒரு ஷேடில் பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ஒரு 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 இது வரைக்கும் எனக்கு பார்க்காத ரொம்ப நாள் கழித்து பார்க்குற ஒரு ஒரு ஷேடாக இருக்கிறனால நான் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா venkatprabhu ஓகேவா. ஆஸ் அ டேரக்டர் அவர் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து ஸ்க்ரீன் பிளே அமைச்சிருக்காரு. ஏன்னா ஒரு படம் வந்து எப்படி வந்து அது வந்து ஒரு தெரிஞ்ச கதை தான், ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான் ஓகேவா. பேசிக்காகவே நம்ம காலகாலமாக தமிழ் திரைப்படங்கள்ல பார்த்து பழகி போன ஒரு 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 சப்ப கதை தான் அது. ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளே கொண்டு போன விதம், இது எப்படி இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட்ஸை வந்து இதே இதே ஸ்டோரி லைனில் எப்படி சேர்க்கலாம் ப சொல்லி நினச்சி அவங்க வந்து கிரியேட் பண்ண பல விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. மூணாவது பாசிட்டிவ் விஷயம், இதோட இந்த படத்தில் நடித்த அந்த என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, அவங்க காஸ்டிங் ஓகேவா. Casting okay super. Prashanth இருக்காரு, பிரபுதேவா இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னேகா இருக்காங்க, லைலா இருந்தாங்க, மீனாட்சி அந்த ஹீரோயின் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வைபவ், இந்த சைடு பார்த்தீங்கன்னா மோகன் அவர்கள் இருந்தார். அப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்து கேமியோ ரோல்ஸில் வந்திருந்தாங்க. அது வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி காஸ்டிங் செம்மையா இருந்துச்சு. பிரசாந்த் அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட அந்த ரோல் வந்து சும்மா வந்துட்டு போகணும்னு இல்லாமல் அதை வந்து சரியாக யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கிளைமேக்ஸில் அந்த ப்ரீ கிளைமேக்ஸில் அவருக்கும் ஓகே அவர் சம்மந்தப்பட்ட ஒரு காட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. அண்ட் பிரபுதேவா அவர்களும் வந்து அந்த ரோல் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை அந்த பிரபுதேவாவை வச்சு கொண்டு வந்த அந்த ஒரு ட்விஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் எதிர்பார்க்கல, நல்லாவே இருந்துச்சு, நான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நான்காவது அந்த ஒரு பாசிட்டிவ்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா சினிமாட்டோகிராஃபி. ஒரு கார் சேஸ் சீன் இருக்கு, ரஷ்யாவில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தான் வந்து அந்த விஷயம் நடக்கும். நான் அந்த தேட்டரில் பார்க்கும் போதே பக்கத்தில் சொன்னேன், இது one of the best car chase சீன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கார் சேஸ் சீனை வந்து ரொம்ப அவ்வளோ நல்லா எடுத்துருந்தாங்க. சாரி, ரஷ்யாவில் இல்லை, பேங்காக்ல ஒரு கார் சேஸ் சீன் வரும், அது ரொம்ப ரொம்ப செம்மையாக எடுத்திருந்தாங்க. ஸோ I think சினிமாட்டோகிராஃபியாக ரொம்ப ரொம்ப நல்லா வந்து செஞ்சுருந்தாங்க. பாசிட்டிவ் சைடு இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து விஎஃப்எக்ஸ். விஎஃப்எக்ஸ் வந்து பல இடங்கள்ல வந்து சரியாக இருந்தது, தெரியல அது விஎஃப்எக்ஸ்ன்னு தெரியாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக் மியூசிக் வந்து தேவையான அளவு பாடல்கள் எல்லாமே வந்து மேபி ஸ்டார்டிங்கில் வந்து அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒட்டாத மாதிரி இருந்துச்சு, என்னடா அது பாட்டெலாம் மொக்கையாக இருக்கிற மாதிரி. பட் அது வந்து திரைப்படங்களோட பார்க்கும்போது, அந்த படத்தோட பார்க்கும்போது பாட்டு வந்து செம்மையாகவே மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பிஜிஎம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணியிருக்கலாம், பட் போதுமான அளவு தான். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரெஃபரன்சஸ், பல திரைப்படங்கள்லேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. லைக் இது வந்து தளபதி அவர்களோட கடைசி படம், கடைசிக்கு இது இதுக்கப்புறம் இன்னும் ஒரு படம் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அவரோட ஃபேன்ஸுக்காக எடுத்த படம்னாக்கா இந்த படம் தான். I think இதுக்கு முன்னாடி ஃபேன் பாய்ன்னு சொல்லி அட்லி அவர்கள் எடுத்திருப்பாங்க, லோகேஷ் கனகராஜ் எடுத்திருப்பாங்க, இந்த மாதிரி பல பேர் வந்து நெல்சன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேன் ஃபேன் சொல்லுவாங்க. ஆனால் ப்ராப்பரான ஒரு ஃபேன் பாய்சம்னா அது venkatprabhu கொடுத்த இந்த GOAT, the greatest of all time தான் நான் சொல்ல முடியும். ஓகே, ஸோ அதுதான் வந்து the best ஒன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பாசிட்டிவாக தெரிஞ்சது பல விஷயங்கள். அதில் காமெடிஸாக இருக்கட்டும், யோகி பாபு இருந்தார். யோகி பாபு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்தாலும் அவர் வந்து நல்லா சிரிக்க வச்சுட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அந்த அந்த காமெடி எலமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட்ஸ்னா emotional scenes, yes emotional scenes வந்து செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார்லா. தளபதியாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் எல்லாமே பிரிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து செம்மையான ஒரு ஒரு இன்புட் கொடுத்த ஒரு பாசிட்டிவ் தான் இது. இவ்வளோ பாசிட்டிவ் இருக்கிற படத்தில் நெகட்டிவ் இல்லையான்னு கேட்டாக்கா, ஃபர்ஸ்ட்டு நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா length, three hours. So if you ask me three hours வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப அதிகம் தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து இந்த த்ரீ ஹவர்ஸில் என்ன நான் யோசிக்கும் போது ஓகே தேவையில்லாத எந்த சீனுமே இல்லை. ஓகே, எப்படி சொல்கிறது, அதாவது வந்து சும்மா திணிச்ச மாதிரி எந்த ஒரு சீனும் இல்லை, இதை வந்து தூக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சீனு கூட இல்லை. எல்லா சீனுமே வந்து ரொம்ப தேவைப்படுற சீன் மாதிரி இருக்கிற. ஸோ அண்ட் எல்லாமே ஆக்டிங் ஸ்கோப் இருக்குது, ஏன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஸ்கோப் கொடுக்கணும். ஸோ அந்த ஸ்கோப் வந்து இந்த படத்தில் வந்து அப்படியே நேச்சுரலாகவே வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து மேபி அது தேவை தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து கொஞ்சம் லெங்க்த்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் லெங்க்த்தாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் படம் எனக்கு கொடுத்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து என்ன நடக்குதுன்னா வந்து சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் லேக் அடிக்கும். ஏன்னா அந்த ஸ்க்ரீன் பிளேவை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு, அந்த கேரக்டரை வந்து ரிவீல் பண்ணி அந்த கேரக்டர் என்ன பண்ண போகுதுன்னு நம்ம காட்டுறதுக்கு சில சீன்ஸ்லாம் தேவைப்படும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து அந்த த்ரீ ஹவர்ஸ். ஏன்னா இன்டர்வல் வர்றதுக்கே வந்து எனக்கு ஒரு படம் பார்க்குற ஒரு ஃபுல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனால் வந்து என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த லேகிங்கை எவ்வளோ எப்படி வந்து இவங்க சரி கட்டியிருந்தாங்கன்னா நிறைய ஹை பாயிண்ட்ஸ், லைக் போனால் அப்படி லேகிங் இல்லை, நடுவில் ஒரு காமெடி, ஒரு சாங்கு, அப்புறம் வந்து ஒரு மாஸ் மூமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பேக்டாக கொடுத்தனால அந்த லெங்த் வந்து கடைசியாக நம்மளை மறக்க வச்சிருச்சு. இவன் வந்து நம்ம படம் பார்க்கும்போது என்ன இவ்வளோ லெங்க்த்தாக இருக்குன்னு தோணாலும் கடைசியாக பார்க்கும்போது ஓகே அந்த லெங்க்த்தை வந்து நம்ம மறந்துடுறோம். ரெண்டாவது நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் தான். டிஏஜிங் பண்ணுறேன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ ஓகே அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. I think இதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை டிஏஜிங் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்மளோட தளபதி வந்து அந்த நாளைய தீர்ப்புல இருந்து அந்த ஒரு அந்த ஒரு மோடில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து I think ரொம்ப பெருசாக லைக் நம்ம ஃபோனில் பண்ணோம் இல்லையா, அந்த லெவலில் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டிருக்கலாம், மெனக்கட்டி அது வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நல்லா கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதில் தெரியுதே டிஏஜிங் பண்ணிருக்காங்க, தெரியுது சரியா ஒட்டலையே, அந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து விஎஃப்எக்ஸை பொறுத்த மட்டும் எனக்கு வந்து தெரிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். ஸோ நெகட்டிவ்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு விஷயம் தான், லெங்க்த்தும் விஎஃப்எக்ஸும் தான் வந்து லைட்டாக கொஞ்சம் லைக் அந்த டிஏஜிங் பார்ட்ஸ் தான் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்து செம்மையாக இருந்துச்சு படம். ஓகேவா? ஸோ தாராளமாக வந்து பார்க்கலாம். I think இதுதான் வந்து நான் எனக்கு ரிவ்யூ பண்ண தெரியாது, பட் இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக படம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து ரிவ்யூ பண்ணப்போ அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். பட் இந்த படத்தில் வந்து ஆ சில விஷயங்கள் சொல்ல மறந்துட்டேன். தலை ரெஃபரன்ஸு, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து அந்த கிரிக்கெட்டும் அந்த தோனி அவர்கள், ஏன்னா தமிழ்நாட்டில் தோனிலாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்தியாவில். ஸோ நம்ம மலேசியாவிலேருந்து பார்க்குறப்ப தோனி பற்றி அந்த அளவுக்கு தெரியாது, பட் தெரியும்ல அவங்க ஃபேமஸ்னு. அந்த கமெண்ட்ரிஸும் அந்த கிளைமேக்ஸும் கொண்டு போன அந்த விதமாகட்டும், அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நிறைய சர்ப்ரைஸ் எலிமெண்ட்லாம் இருந்துச்சுல, அது சொல்ல நினைக்கிறேன். லைக் சிவகார்த்திகேயன் வந்து அந்த சீனாக இருக்கட்டும், எனக்கு சிவகார்த்திகேயன் வராருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அந்த நல்லா இருந்துச்சு அந்த சீனு. அண்ட் இப்போ வந்து அதில் சில ஹிடன் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது அரசியலுக்கு போகிறாரு, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் தான் வந்து சினிமாவை வந்து காப்பாற்ற போகிறாரு அப்படின்ற மாதிரி சில பேர்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேபி இருக்கலாம், நம்ம யாருமே கெஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. That is very great. அதுக்கப்புறம் தலை ரெஃபரன்ஸ் இருந்துச்சு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தளபதியோட படத்துலேருந்தே வந்து பல ரெஃபரன்ஸு, அதுக்கப்புறம் வந்து அதில் கொண்டு வந்த அந்த அவரோட டைலாக் இன்னொருத்தவங்க வந்து காமெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து நான் படம் பார்த்து முடியும் போது இது வந்து எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் வந்துருச்சு, ஏன்னா மூணு மணி நேரம் உட்காந்துருந்தோம் அப்படின்னு. ஆனால் படம் பார்த்து முடிக்கிறப்போ அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஒரு இருபது நிமிஷம் வந்து என்னை வந்து சிரிக்க வச்சாங்க, கைத்தட்ட வச்சாங்க. நிறைய வந்து தேட்டர் செலிப்ரேஷன்லாம் இருந்துச்சு. இந்த ஸ்டேடியம் வந்து ஹலமதி அபிபுக்கு வந்து டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நல்லாவே ரசிக்கும்படியாக செஞ்சிருந்தாங்க. அதுதான் இந்த படம் வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க வந்து குழப்பிக்கல, நான் ஃபேன்ஸுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தேட்டர் மெட்டீரியலுக்கு ஒரு படம் எடுக்க போகிறேன், அதுதான் என்னோட நோக்கம். ஸோ அதுதான் நான் சரியாக பண்ணணும். மற்றதெல்லாம் விட்டுருங்க, நான் கண்டென்ட் ஓரியன்டாக போகல, நான் வந்து அதை வேற எதுவுமே நான் யோசிக்க விரும்பல. இது வந்து கமர்ஷியலாக தேட்டரில் கிளாப் பண்ணி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி தளபதியை வந்து ரசிக்கும்படியாக எடுக்கப்பட்ட படம். ஸோ அதனால் இதில் சில லாஜிக்கல் மீறல்கள்லாம் இருக்குது, சில லூப் ஹோல்ஸ் இருக்குது, சில விஷயங்கள் வந்து சரியாக ஒட்டலை, கதையில் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிசுறு தட்டுற மாதிரி இருக்குது, பழைய கதை மாதிரி இருக்குது. அப்படின்னு இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே இது ஒரு கமர்ஷியல் பக்கா தளபதி மூவி. ஸோ அதனால் வந்து தாராளமாக நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம், கண்டிப்பாக எல்லாருமே மறந்துடுவாங்க. தளபதி ஃபேன் நார்மலாகவே இதை பற்றி யோசிக்க மாட்டேன். இதே இந்த கண்டென்ட் ஓரியன்ட் படம் பார்க்குறவங்க கூட இந்த படம் வந்து முடிச்சுட்டு வெளியாகும் போது இந்த படம் கொடுத்த அந்த ஃபீலாக இருக்கட்டும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அந்த ஹை பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த சில நெகட்டிவ் சொல்லணும் இல்லையா, இது எல்லாத்தையும் மறக்க வச்சிரும். அதுதான் உண்மை. ஸோ goat படம் வந்து இன்னைக்கு செகண்ட் டே.
தயவுசெய்து போய் படத்தை பார்த்துருங்க. ஏன்னா தேட்டர் தேட்டரில் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. Theatre material, dance, performance, songs எல்லாம் தெறிக்க விட்டாங்க. One of the best commercial movie in two thousand twenty ஃபோர்னு சொல்லலாம். Okay, so all the best guys. So என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இதே மாதிரியான பல வீடியோக்களோட பல மூவி ரிவ்யூஸோட உங்களை மறுபடியும் வந்து மீட் பண்ணுற வரைக்கும் பாய் ஃப்ரம் அட்வின்.